Wandering Villages Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க.
இன்னைக்கு நம்ம ஒரு சித்தர் கோயில் வந்திருக்குங்க. இவர் வந்து பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தர். சித்தர் கோயில் மட்டும் இல்லாமல் சித்தரோட சிஷ்யர் கோயில், அவரோட குகை, அந்த பதினெட்டு சித்தரோட குகை கோயில், அப்புறம் முருகன் கோயில், இவ்வளவு இடங்கள் நிறைஞ்ச ஒரு மலையில தான் இருக்கும். ஏழு மலைகள் வந்து இந்த மலையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. குரங்குகளுக்கும் மனிதங்களுக்கும் நிறைய சண்டை நடக்கிற இடமா தெரியுது. வாங்க, இந்த மலை எங்கே இருக்குது, எவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவரான கொங்கண சித்தர் வந்து எட்நூறு வருஷம் தவம் செஞ்ச ஒரு குகைக்கு தாங்க இன்னைக்கு போக போறோம். இந்த குகை வந்து பொன்னூதி மாமலை அப்படிங்கிற ஒரு மலை தொடர்கள்ல தான் இருக்கு. இந்த மலை தொடர்களை வந்து தென்னிந்தியாவோட சஞ்சீவ மலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னு கேட்டா ஆஹ் ஹனுமார் வந்து லக்ஷ்மணன் காப்பாத்துறதுக்காக சஞ்சீவ மலையை தூக்கிட்டு போகும்போது விழுந்த சில குன்றுகள் தான் வந்து இந்த மலைத்தொடர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலேயே இந்த மலைத்தொடர்களை நிறைய மூலிகை இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஆஹ் இந்த கொங்கண சித்தருக்கு தேடிதான் நம்ம இப்ப போக போறோம். அவரோட ஜீவ ஜோதி இருக்கு, அவரோட குகையுமே இருக்கு. இதெல்லாம் தான் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இந்த இடம் வந்து uthiyur அப்படிங்கிற இடத்துல இருக்கு. தாராபுரத்துல இருந்து ஒரு பத்தொன்பது கிலோமீட்டர் தள்ளியும் காங்கயத்துல இருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தூரத்துலதான் இந்த பொன்னூதி மாமலையும் uthiyur இருக்குங்க.
இந்த மலையில் நிறைய குரங்குகள் இருக்குங்க. குரங்குகளுக்கு கொய்யா பழங்களை கூட விற்கிறாங்க இங்கே இருக்கிற வியாபாரிக. சரி வாங்க மேலே போய் எப்படி இருக்கு என்னங்கிறது பார்ப்போம். இந்த மலையில் பாருங்க, குண்டு குண்டு பாறையாக உருண்டை உருண்டை பாறையாக இருக்குது.
இங்கே ஏதோ ஒரு பாலடைஞ்ச மண்டபம் மாதிரி இருக்கு, கல் மண்டபம். ஆனால் சாத்தி கிடக்குது. இடும்பர் சன்னதின்னு நினைக்கிறேன். இந்த வேலை மரம் முள் பாருங்க, எவ்வளோ குண்டா இருக்குது, குண்டு குண்டா இருக்குது. இதெல்லாம் காலில் ஏறிச்சுன்னா அவ்வளோதான். ஸோ அப்படியே நகர்ந்து வந்தோடனே கல்லுலேயே செதுக்கின ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குங்க. கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க ஆஞ்சநேயர். அப்புறம் நாகர் எல்லாம் கூட தெரியுது.
நூறுக்கும் அதிகமான படிக்கட்டுகளை ஏறி நம்ம போகும்போது உத்தண்டி வேலாயுத சுவாமி கோயிலை ரீச் பண்ணிடுறோம். இந்த கோயில் இருக்கிற முருகர் வந்து கொங்கண சித்தர் தான் வந்து பிரதிஷ்டை பண்றதா சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஒரு சமயம் என்ன இருக்குன்னா, இந்த காங்கேய நாட்டுல மக்கள்லாம் பசியால வாடுறதை பார்த்து ஆஹ் சித்தர்கள்ல கொங்கண சித்தர் உட்பட அங்க போயிருக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு திரட்டி மூலிகள் நிறைஞ்ச இந்த மலைக்கு வந்து தீ வச்சு புகையை மூட்டி ஊதிக்கிறாங்க. அப்ப வந்து முருகப்பெருமான் அங்க வந்து எழுந்தருளி மக்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காங்க. அவங்களும் இந்தந்த குறைகள்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல முருகப்பெருமானும் அவங்களோட வறுமையெல்லாம் நீக்கி அவங்கள வாழ்வையில வந்து வளம் பெறறதுக்காக பல விஷயங்களை செய்யறாரு. அதனாலதான் இந்த மலைக்கு ஊதி மலை அப்படிங்கிற மாதிரி பேர் வந்தது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்றாங்க. ஆஹ் இன்னைக்கு என்ன நம்புறாங்கன்னா, சித்தர்கள் வந்து ஒளி வடிவத்துல ஆஹ் நைட் நேரங்கள்ல வந்து இங்க இருக்கிற முருகப்பெருமான வணங்கிட்டு போறதா வந்து சொல்றது வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குதுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த ஆஹ் கோவில் இருக்கிற சிலை வந்து தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் முருகனோட திருப்பாதங்களை எடுத்துட்டு போயிடுறாங்க. அது தங்கம் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ளார வீசுறாங்க அந்த சிலையுமே. முருகன் சிலை ஒரு மாதிரி சின்ன பின்னமானது, அந்த ஊரே வந்து ஒரு மாதிரி பால் பெற்று போகுது. அதுக்கப்புறம் சித்தரோட சேர்ந்து அவரோட அறிவுரையில அந்த சிலையை வந்து எடுத்துட்டு வந்து ஆஹ் கரெக்டா இங்க மறுபடியும் அதே மாதிரி சிலையை வந்து கொண்டு வர்றாங்க. நல்ல அழகான அந்த முருகனை கும்பிட்டு முருகன் கோவிலுக்குள்ளார தூண்கள்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. நீங்க போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும். அவர் கும்பிட்டு நம்ம அவருக்கு மேற்க சைடு இருக்கிற அஹ், கொங்கண சித்தர் மற்றும் அவரோட சித்தர் சார்ந்த கோயில்கள், ஆஹ் அவங்களோட குகைகளை தான் நம்ம பார்க்க போறோம். நான் கை காமிக்கிற இடம் வழியா தான் போனோம்.
கொங்கண
ஆஹ் இந்த கோயிலுக்கு பின்னாடி வரைக்குமே வந்து வண்டிகள் வரலாங்க. ஸோ முடியாதவங்க வண்டிகளை வந்துட்டு முருகனை கும்பிட்டு அப்படியே போகலாம், முடிஞ்சவங்க படியேறி வரலாம்.
போய் பார்ப்போம். கோயிலேருந்து அப்படியே ரைட் சைடில் இப்படி போகும்.
சரி வாங்க, ஆஹ் நம்ம அடுத்த பகுதிக்கு நோக்கி போவோம்.
இது கொங்கண சித்தரோட சிஷ்யரான செட்டி தம்பிரான் சித்தர் ஜீவஜோதி போகிற வழிங்க. இது கிட்ட ஒரு நூறு மீட்டர் கூட இருக்காது. இதுதான் வந்து கொங்கண சித்தர் கோவில் போகிற வழி. அதுக்கு மேலே வந்து ஒரு பத்து நிமிஷ தூரத்தில் வந்து அவரோட குகையுமே இருக்குது. அது கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும். இந்த வழியில் போகிறதுக்கு கிட்டத்தட்ட I think ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சோண்டு தான் கொஞ்சம் மலை மலை ஏற மாதிரி இருக்கும். அப்புறம் எல்லாமே சமதளத்தில் மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சித்தர் சித்தரோட சிஷ்யர் கோயில் போயிட்டு அப்புறமா நீங்கள் இங்கே மெயின் சித்தர் கோயிலுக்கு போகலாம். இதுக்கு வந்து இன்னொரு வழியுமே இருக்குங்கிறாங்க. பட் எல்லாத்தையும் இதுலேயே முடிச்சிடலாம் நம்ம.
வலதுபுறமா வந்த பாதையில ஒரு நூறு மீட்டருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தாண்டி வரும்போது நம்ம வந்து கொங்கண சித்தரோட சீடரான செட்டி தம்பிரான் திருக்கோவில் அப்புறம் அவரோட குகையை தான் வந்திருக்கோம். இவர் வந்து முன்னூறு வருஷம் தவம் பண்ணதா வந்து சொல்றாங்க. ரொம்ப அமைதியா இருக்கு இந்த இடங்க. இங்க வந்து பூ கேட்கறது, அருள் வாக்கு சொல்றது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் இருக்கு. அவரோட குகைக்கு கூட நீங்க போய் ஆஹ் தியானம் எல்லாம் பண்ணலாம். ரொம்ப ஒரு அமைதியான இடம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். செட்டி தம்பிரான் கோயிலுக்கு பக்கமா மேல இருக்கிற மலை உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு நம்மளால போக முடியலைங்க. இந்த கூட வந்தவர் கொங்கண சித்தர் கோயில் கூட்டிட்டு போயிட்டாரு. ஆஹ் சரி வாங்க கொங்கண சித்தர் கோயில் நோக்கி நம்ம போவோம். போகரோட சீடரான இந்த கொங்கண சித்தர் வந்து அடிப்படையில ஒரு இளவரசராமாங்க. இவருக்கு வந்து பதினாறு வயசுல இருந்தே காடு மலைகளை சுத்தி பார்க்கணும்னு ஒரு ஆவல் வந்து வந்திருக்கு. தன்னோட தந்தையோட அனுமதியோட பல இடங்கள் சுத்தி வர்றாரு. பல இடங்கள் சுத்தி வரும்போது அவரு ஆஹ் அங்க இருக்கிற பறவைகள் விலங்குகள் எல்லாத்தையும் வால்ல வெட்டி வீசிட்டு வந்துட்டு கடைசியா வந்து சேர்ற மலை தான் ஊதியூர் மலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவரை பத்தின ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் உண்டுங்க. அதாவது கொங்கணர் வந்து ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து யோகம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்ப வந்து கொக்கு வந்து அவர் மேல எச்சம் போட்டுருது. உடனே இவரு கோபத்தோட அந்த கொக்கை பார்க்க அந்த கொக்கு வந்து எரிஞ்சு சாம்பலா போயிடுது. அதுக்கப்புறமா என்ன பண்றாருன்னா இவர் ஊருக்குள்ளார போயிட்டு ஒரு வீட்டுக்கு முன்னாடி இருந்துட்டு பிச்சை கேட்கிறாரு. அந்த டைம் வந்து அந்த வீட்டுல இருந்து அந்த இல்லத்தரசி வந்து தன்னோட கணவருக்கு வந்து உணவு பரிமாறிட்டு இருந்த நேரமா இருக்கு. அதனால கொஞ்சம் அந்த பிச்சை தர கொஞ்சம் லேட் ஆயிருக்குது. லேட்டா வந்து அந்த இல்லத்தரசியை வந்து கொங்கணர் வந்து வழக்கம் போல கோபத்தோட விழிச்சு பார்த்திருக்காரு. உடனே அந்த அம்மையார் வந்து கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
கற்போட திறத்தால வந்த ஞானத்தை அறிஞ்ச கொங்கணவர் வந்து ஆஹ் வெட்கி தன்னோட சினத்தை வந்து நான் வந்து வெல்லணும், ஆஹ் உண்மை அறிஞ்சு ஆஹ் அவர் வந்து தீவிரமா தவ வாழ்வுல கவனத்தை செலுத்துறாரு. அதுக்கப்புறமா அப்படி எட்நூறு வருஷங்கள் ஆஹ் வாழ்ந்த இடம் தான் வந்து கொங்கணர் ஆஹ் இருந்த இடம் தான் வந்து இந்த ஊதியூர் மலைங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து திருப்பதியில போயிட்டு ஐக்கியம் ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ நம்ம கொங்கண சித்தர் கோயிலுக்கு தான் நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். ஒரு அரை மணி நேர பயணத்திலேயே வந்து நம்ம கொங்கண சித்தனரோட ஆஹ் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. கோவில் வந்து நல்லாவே ஒரு பெரிய வளாகத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. சுத்தி வர மலைகள், ஆஹ் அவரை பத்தின போர்டு எல்லாமே வந்து ஆஹ் வச்சிருக்காங்க. ஆஹ் நான் போன டைம்ல கொஞ்சம் பேர் வந்து வந்திருந்தாங்க. ஆஹ் பாருங்க, இதுதான் அந்த கோவில். ஸோ மத்தியான பூஜைக்கு நம்ம கரெக்டா போக முடிஞ்சதுங்க. நிறைய குரங்குகள் தாங்க இந்த ஏரியால இருக்கு. ஸோ நம்ம போன டைம் பூஜை பண்றதுக்கு நேரம் ஆனங்காட்டி நம்ம வந்து கொங்கண சித்தனரோட ஆஹ் குகைக்கு வந்து கிளம்பிட்டேங்க. கொங்கண சித்தரோட குகை வந்து ஆஹ் அந்த கோவில்ல இருந்து அப்படியே நம்ம வெளியில வரும்போது இந்த இடத்துல ஒரு பாதை இருக்குங்க. அந்த கோவில் ஒட்டுன ஆஹ் செவுத்துக்கிட்டேயே வந்து ஒரு பாதை இருக்கு. இதுதான் வந்து நம்மளை வந்து ஆஹ் குகை கூட்டிட்டு போகுதுங்க.
கொங்கண சித்தர் கோயில் போயிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு வழி காமிச்சோம் இல்லையா, அது வழியாக வந்துட்டுருக்கோம். பூராமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அளவான மலைகள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல கும்பிட்ட உத்தண்டி வேலாயுத சுவாமி கோயில் இருக்குது. நம்ம அதுக்கப்புறமா இப்போது இப்போ இங்கே கொங்கண சித்தர் குகைக்கு போக போகிறோம். அவர் தியானம் பண்ண குகை. சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கொங்கண சித்தரோட தவநிலை குகைக்கு நம்ம ரீச் பண்ணிட்டோங்க. ஆஹ் இந்த இடத்துல ஒரு வழி தெரியுது. பட் இது வந்து நம்ம ரைட் சைட்ல போயிட்டு அப்புறம் அது வழியா போய் அப்புறம் அதுல இருந்து உள்ள இருந்து வெளியில வர்றதுக்கான வழி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஏரோ மார்க் கூட ஒண்ணு ஆஹ் உள்ள போட்டு வச்சிருக்காங்க, கரெக்டா தெரியல. இப்ப நம்ம ரைட் சைட் போய் இந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. ஆஹ் இந்த வழியா தான் வந்து நம்ம குகைக்குள்ளார போக போறோம். இந்த குகையில தான் வந்து ஆஹ் கொங்கண சித்தரும் போகருமே வந்து அப்பப்ப தவம் செஞ்சதா வந்து சொல்றாங்க. கரெக்டா நமக்கு தெரிய மாட்டேங்குது அதை பத்தி. ஆஹ் ரொம்ப சில்லுன்னு ஒரு மாதிரி ஆஹ் நல்ல ஒரு விதமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த குகை. ஆஹ் இங்க இருந்துட்டு, அதாவது சில பேர் இங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருந்துட்டு ஆஹ் போகர் வந்து பழனிக்கே போனாரு, அதுக்கான ஒரு பாதை எல்லாமே இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து அந்த கீழே போற பாதைங்க. அதாவது ஆஹ் நம்ம வந்த வழியில வந்து தவம் இருந்துட்டு அப்புறம் அப்படியே கீழே போறது. ஸோ இங்க கொங்கண சித்தரோட போட்டோல வச்சிருக்காங்க. இங்கேயே ஒரு சிவலிங்கமே இருக்கு, சில வருஷங்கள் முன்னாடி வச்சது. ஸோ இங்க வந்து நம்ம கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு, இங்க பாருங்க, இது பாம்பு மாதிரி அது எப்படி வந்திருக்கு பாருங்க பாறையில. இங்க கொஞ்ச நேரம் நம்ம இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வெளியே போறோம். நான் வந்து எந்த பாதையில ஏறணும் அதே வழியிலே வெளியில வந்துட்டேங்க. கொங்கண சித்தரோட குகைக்கு மேல இருக்கிற மேல் பகுதி, இந்த பகுதி தான் வந்து இந்த மலைத்தொடர்கள்ல இருக்கிற உச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆஹ் இந்த மலையில வந்து என்ன சிறப்புகள் இருக்குன்னா, பல அரிய மூலிகைகள் வந்து இந்த மலையில் இருக்கிறதாகவும் பல நோய்களுக்கு தீர்வா இந்த மலை இருக்கிறதாகவும் ரொம்பவே ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மேலை கொங்கு நாட்டை அப்ப ஆட்சி புரிஞ்ச ஊதியர்களோட கொல சின்னமா ஊதி மரம் இருந்திருக்காமா. இந்த ஊதி மரம் அப்படிங்கிறத வந்து ஓதி மரம் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுறது. இந்த மரத்துல இருந்து பூக்கிற பூக்கள் வந்து பொன் நிறத்துல மின்னுமாமா. மலை முழுசுமே இந்த மரங்கள் நிறைஞ்சிருந்தங்காட்டி எங்க திரும்பினாலும் இந்த பூக்கள் இருந்ததாலையும் இந்த மலைக்கு வந்து பொன்னூதி ஆஹ் மாமலை அப்படிங்கிற மாதிரி பேர் வந்ததா வந்து சொல்றாங்க.
நம்ம கொங்கண சித்தர் குகை அப்புறம் மேல போயிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம அப்படியே கீழே இறங்கி வர ஆரம்பிச்சிட்டோங்க. மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த குகை. நம்ம கீழே வந்துட்டு இதை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இப்ப கோவில் நோக்கி நம்ம உச்சியால பூஜைக்கு போயிட்டு இருக்கோங்க.
ஸோ ரொம்ப திருப்திகரமாக நம்ம இந்த கொங்கண சுவாமி கோவிலில் சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். அங்கே அன்னதானம் போடுறாங்க, சாப்பிட சொன்னாங்க. பட் நமக்கு நேரம் இல்லை, அதனால் நம்ம கிளம்பிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க இந்த கோயில். இந்த மலைகளில் ஏழு மலைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் கரெக்டாக ஏழு மலையா எவ்வளோன்னு கரெக்டாக நமக்கு தெரியல. ஏன்னா பாதையை பாருங்கள், இது ஏதோ தடத்தில், அதாவது நார்மலாக தரையில் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது தரையில் நடக்கிற பாதை கிடையாதுங்க. இது நம்ம மலை மேலே இருக்கிற சமவெளியில் நடந்துகிட்ருக்கோம்.
கொங்கண சித்தர் வந்து போகரோட சீடன் நான் முன்னாடி சொல்லியிருப்பேங்க. அவரு வந்து கொங்கண சித்தருக்கு வந்து என்ன வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காருன்னா, இங்க வந்து சந்திரகாந்த கல் இருக்கு, அதனால நீ இங்க இருந்து தியானம் பண்ணு, உன்னோட விருப்பங்கள் உன்னோட ஆஹ் என்னென்ன நீ நினைச்ச வேண்டும் அதெல்லாமே வந்து உனக்கு வந்து கண்டிப்பா நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப கொங்கண சித்தர் சிலை இருக்கிற இடத்துல வந்து தூண் இருக்கு, அந்த தூண்ல இருந்து தான் வந்து மெடிடேஷன் பண்ணியிருக்காரு. ஆஹ் அப்போ வந்து அந்த மலை வந்து ஒரு சரியான ஒரு அமைப்புல இல்லை. அதுக்கப்புறம் வந்து கொங்கண சித்தர் வந்து பஞ்ச பூதங்களையும் வந்து வேண்டிக்கிறாரு. அவங்க எல்லாமே வந்து அவர் முன்னாடி வந்து என்ன வேணும்னு கேட்கும்போது இந்த மலையோட நலன்களுக்கும் இந்த மக்களோட நலன்களுக்கும் பல விஷயங்களை கேட்டிருக்காரு. ஆஹ் அதுக்கப்புறமா வந்து அவர் திருப்பதி போய் அங்க வந்து ஐக்கியமாயிட்டார். இந்த கோயிலுக்கு ஏத்த மாதிரி இருக்கிற ஆஹ் பாறைகள் தாங்க சந்திரகாந்த பாறைகள். அந்த இடத்துல வந்து பௌர்ணமி அதுக்கு முன்னத்தினாலும் அடுத்த நாளும் வந்து நிறைய பேர் வந்து அங்க ஆஹ் தூங்குறாங்க. அப்படி தூங்கும் போது வந்து என்ன ஆகுதுன்னா, ஆஹ் தூங்குனதுக்கு அப்புறமா வந்து கஷாயம் கோயிலுக்கு கொடுக்குறாங்க, மூலிகைகளான கஷாயம், அதையும் குடிக்கிறாங்க. ஆஹ் இப்படி குடிக்கும் போது அந்த நாட்கள்ல படுத்து உறங்கும் போதும் ஆஹ் பலவித நன்மைகள் ஆஹ் கிடைக்குது. பல விதமான ஆஹ் கொடிய நோய்கள் எல்லாமே போகுது, பித்து பிடிச்சிருந்தா கூட போகுது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. முக்கியமா வந்து பஞ்சமி திதி நாட்கள்ல பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை தான் வந்து இங்க கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு. மத்த நாட்கள்ல கூட்டம் இருக்கிறது இல்லைங்க. இந்த மலை பயணத்துல இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து அன்எக்ஸ்பெக்டடாவும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு வாட்டி இந்த uthiyur சைடு, காங்கேயம் சைடு போகும்போது கண்டிப்பா போய் பாருங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி.